ஃபயர் பட சீனை விட பயங்கரமா இருக்கே! ரக்ஷிதா மகாலட்சுமியோட லேட்டஸ்ட் போட்டோஸ். நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி நடிச்ச ஃபயர் படத்துக்கு பின்னாடி அம்மனியோட ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபயர் படத்துல பெரிய மனசோட கவர்ச்சி காட்டி நடிச்சது பேசு பொருளானாலும் இவங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர் கூட்டமே உருவாயிடுச்சு. அந்த ரசிகர்களை குஷிப்படுத்த இணையத்துல அடுத்தடுத்து போட்டோக்களை ஷேர் பண்ணி லைக்குகளை அள்ளிட்டு வராங்க ரக்ஷிதா. சரவணன் மீனாட்சி சீரியல்ல பாவாடை தாவணியில தலை நிறைய மல்லிகைப்பூவோடு வலம் வந்து சின்னஞ்சிறு இலசுகளோட மனசுல இடம் பிடிச்சவங்க தான் நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி. அந்த சீரியல் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா நாம் இருவர் நமக்கு இருவர் மாதிரியான பல சீரியல்ல நடிச்சாங்க. சீரியல்ல நடிச்சு நடிச்சு அலுத்து போனதால சினிமா பக்கம் போன ரக்ஷிதாவுக்கு கன்னட படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு பின்னாடி கோலிவுட்டுக்கு வந்து உப்பு கருவாடு படத்துல நாயகியா நடிச்சாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ரக்ஷிதாவுக்கு முன்னாடி விட ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகமாச்சு. அதுக்கு காரணம் அந்த நிகழ்ச்சியில சக போட்டியாளர்கள் கிட்ட அவங்க நடந்துகிட்ட விதமும் அவங்களோட அமைதியான பேச்சும் தான். இந்த நிகழ்ச்சியில இன்னொரு போட்டியாளரான ராபர்ட் மாஸ்டர் ரட்சிதாவோட பின்னாடி சுத்தினப்பவும் கூட அவரை கண்டுக்காம தன்னோட விளையாட்டுல மட்டுமே கவனமா இருந்தாங்க ரட்சிதா. அது மட்டும் இல்லாம கடுமையான சைக்கிள் டாஸ்கையும் ரொம்பவே சிறப்பா செஞ்சு முடிச்சாங்க. இருந்தப்பவும் கூட அவங்களால டைட்டில ஜெயிக்க முடியல. ஆனா பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலமா கிடைச்ச புகழால கன்னடத்துல ரங்கநாயகா, தமிழ்ல எக்ஸ்ட்ரீம், தள்ளி மனசு இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. ஆனா பட வாய்ப்பு இல்லாம, அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ஃபயர் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. கே எஸ் சதீஷ்குமார் தயாரிச்சிருந்த இந்த படத்துல மீனாட்சி அப்படிங்கிற ரோல்ல நடிச்சிருந்தாங்க ரட்சிதா. காதல் அப்படிங்கிற பேர்ல பெண்களை சிதைச்ச காசி அப்படிங்கிறவனை பத்தி தமிழ்நாட்டுல நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. இந்த படத்துல ரக்ஷிதா மகாலட்சுமி ஒரே ஒரு பாட்டுல மட்டும் வெறும் ஷர்ட் மட்டுமே போட்டுக்கிட்டு பாட்டு முழுக்க ஒரே கசமுசாவா தான் இருந்துச்சு. இந்த பாட்டு வெளியானதும் நிறைய பேரு ரட்சிதாவா இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு இணையத்துல அவங்கள கழுவி ஊத்துனாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபயர் பட இயக்குனர் கூட ரட்சிதாவுக்கு பிரச்சனை ஏற்பட்டதால அந்த படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கூட அவங்க கலந்துக்கல. ஆனா ஃபயர் படத்துல ரட்சிதா ஓவர் கவர்ச்சி காட்டி நடிச்சதால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. மாறா அவங்களோட ரசிகர்களோட எண்ணிக்கை தான் அதிகரிச்சது. இப்போ ரக்ஷிதா மகாலட்சுமி இன்ஸ்டாகிராம்ல மெல்லிய புடவையில இடையழக காட்டி போஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் ஃபயர் பட சீனை விட பயங்கரமா இருக்கே அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்து கமெண்ட் பாக்ஸை நிரப்பிட்டு வராங்க. இப்போ ரக்ஷிதா மகாலட்சுமி தெலுங்குல ரெண்டு படத்துலயும் தமிழ்ல ஒரு படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காங்க.